டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜா சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். உத்தரபிரதேசம், குஜராத், கர்நாடகா உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளில் நடைபெறும் மூன்றாம் கட்ட தேர்தல் நாளை அறிவிக்கை வெளியாகிறது. இந்தியா சீனா இடையே நிலையான மற்றும் அமைதியான உறவு நீடிப்பது உலகத்திற்கே முக்கியமானது. பிரதமர் narendramodi பேட்டி. சைனிக் பள்ளிகளை தனியார் மயமாக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை திரும்ப பெற வேண்டும். குடியரசுத் தலைவருக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம். பொறியியல் சார்ந்த ஏற்றுமதி, கர்ப்பிணி பெண்களின் சுகாதாரம் உள்ளிட்ட குறியீடுகளில் தமிழகம் முதலிடம். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிக்கை. வாக்குக்கு பணம் கொடுக்கும் கலாச்சாரத்திற்கு கோவை மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் ராகுல்காந்தி நாளை நெல்லை வருகை. காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். சென்னையில் காவலர்களுக்கு தபால் வாக்குப்பதிவு. மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டார். ரம்ஜான் பண்டிகை கொண்டாட்டம். நாடு முழுவதும் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. ஐபிஎல் கிரிக்கெட் இன்றைய ஆட்டத்தில் மும்பை பெங்களூரு அணிகள் மோதல்.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். பத்து மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளுக்கு மூன்றாம் கட்டமாக நடைபெறவுள்ள தேர்தல் குறித்த அறிவிக்கை நாளை வெளியிடப்படுகிறது. இந்த தொகுதிகளில் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை வேட்புமனுக்களை தாக்கல் செய்யலாம். அடுத்த மாதம் ஏழாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. குஜராத்தில் இருபத்தி ஆறு தொகுதிகளிலும், கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகளிலும், மகாராஷ்டிராவில் பதினோரு தொகுதிகளிலும், உத்தரப்பிரதேசத்தில் பத்து தொகுதிகளிலும் மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. மேலும் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், பீகார், அசாம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களிலும், கோவா, ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட யூனியன் பிரதேசங்களிலும் நடைபெறும் மூன்றாம் கட்ட தேர்தல் குறித்த அறிவிக்கைகள் நாளை வெளியாகிறது. மேலும் தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மத்திய பிரதேச மாநிலம் பெட்டுல் தொகுதியில் தேர்தல் குறித்த அறிவிப்பும் நாளை வெளியாகிறது. இந்தியா சீனா இடையே நிலையான மற்றும் அமைதியான உறவு நீடிப்பது உலக நன்மைக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமெரிக்க இதழ் ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ள அவர், இரண்டு நாடுகளின் எல்லைப் பகுதியில் மீண்டும் அமைதியை மீட்டெடுக்கவும் நிலைநிறுத்தவும் நிச்சயம் முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இதற்கு தூதரக ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் நேர்மறையான மற்றும் ஆக்கப்பூர்வமான இருதரப்பு ஒத்துழைப்பு அவசியம் என்றும் குறிப்பிட்டார். எல்லை பகுதியில் அசாதாரண சூழலை தவிர்க்க அவசர தீர்வு காணப்படும் என பிரதமர் கூறினார். சைனிக் பள்ளிகளை தனியார் மயமாக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை திரும்ப பெற உத்தரவிட வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், நாடு முழுவதும் முப்பத்து மூன்று சைனிக் பள்ளிகள் உள்ளதாகவும் இதில் அறுபத்தி இரண்டு சதவீதம் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் தலைவர்களுக்கு சொந்தமானது என கூறியுள்ளது. அரசு நிதி உதவியுடன் நடைபெறும் இந்த சைனிக் பள்ளிகளின் சங்கம் ஒரு தன்னாட்சி அமைப்பு என்றும் அதனை உடைக்க மத்திய பாஜக அரசு திட்டமிட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான பதினோராவது வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. பாஜக வெளியிட்டுள்ள பட்டியலில் உத்தரப்பிரதேச மாநிலம் படோஹி நாடாளுமன்ற தொகுதியில் வினோத் பிந்த் போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் மாஜ்ஹவான் சட்டமன்ற தொகுதியின் தற்போதைய எம் எல் ஏ ஆவார். C A A, N R C, U C C ஆகியவற்றை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி உறுதிபட தெரிவித்தார். கொல்கத்தாவில் நடைபெற்ற ரம்ஜான் பண்டிகை விழாவில் உரையாற்றிய அவர், தாம் நாட்டிற்காக ரத்தம் சிந்த தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். நாட்டில் நடைபெறும் இடையூறுகளை பொறுத்துக் கொள்ள முடியாது என்றும் தெரிவித்தார். அனைத்து மதத்தினரும் நல்லிணக்கத்தோடு வாழ்வதையே தாம் விரும்புவதாகவும் மம்தா பானர்ஜி குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வாழ்க்கை, மக்களின் பாதுகாப்பு ஆகியவையே முக்கியம் என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாடு முழுவதும் ரம்ஜான் பண்டிகை வழக்கமான உற்சாகத்தோடு கொண்டாடப்பட்டு வருகிறது. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றது. சென்னை தீவுத்திடலில் தென்னிந்திய இஷா அத்துல் இஸ்லாம் சபை சார்பில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். சென்னை திருவல்லிக்கேணி பெரிய மசூதியில் நடைபெற்ற ரம்ஜான் சிறப்பு தொழுகையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் கட்டியணைத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் சென்னை ராயப்பேட்டை ஜானி ஜகான்கான் தெருவில் ஏராளமானோர் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். வாணியம்பாடியை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி ஈத்கா பள்ளிவாசலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கோட்டையில் உள்ள சாதுல்லா கான் மசூதியில் இஸ்லாமியர்கள் இன்று காலை சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் அண்ணா மண்டப வளாகத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி தொழுகை செய்தனர். ரம்ஜானை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ஹரியானா மாநிலத்தில் பள்ளி பேருந்து விபத்திற்குள்ளானதில் உயிரிழந்த மாணவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்தனர். ஹரியானா மாநிலம் மகேந்திரகர் மாவட்டத்தில் பள்ளி பேருந்து விபத்திற்குள்ளானதில் ஆறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்தனர். பலர் படுகாயமடைந்துள்ளனர். இதனிடையே குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பள்ளி பேருந்து விபத்தில் அப்பாவி குழந்தைகள் பலியாகிய செய்தி நெஞ்சை பதற வைப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த கொடூரமான இழப்பை தாங்கும் சக்தியை பெற்றோர் மற்றும் குடும்பத்தாருக்கு இறைவன் வழங்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்த குழந்தைகள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பேருந்து விபத்தில் குழந்தைகளை இழந்த அனைத்து குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மேலும் காயமடைந்த குழந்தைகள் அனைவரும் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மாநில அரசின் மேற்பார்வையின் கீழ் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் உள்ளாட்சி நிர்வாகம் அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாகவும் பிரதமர் narendramodi சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வருவது தேர்தல் களம்.
தமிழ்நாட்டில் வரும் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நிலையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் பல்வேறு தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். நீலகிரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட கோவை மேட்டுப்பாளையத்தில் நேற்று நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் narendramodi, திமுக, அஇஅதிமுக கட்சிகள் இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தும் தமிழகத்தில் வறுமை ஒழிக்கப்படவில்லை என்றார். ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவால் கொரோனா பெருந்தொற்றுக்கு தடுப்பு மருந்து கண்டறிய முடியும் என்று நம்பிக்கை கொண்டபோது இண்டி கூட்டணியில் இடம்பெற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டும் எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்ததாக கூறினார். கடந்த பத்தாண்டுகளாக பாஜக இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்களை வறுமையிலிருந்து மீட்டுள்ளதாக தெரிவித்தார். திமுக, காங்கிரஸ் போன்ற குடும்ப கட்சிகளுக்கு மக்களை ஏமாற்றி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளன என்று பிரதமர் குறிப்பிட்டார்.
अलायंस के लोग ये भी कहते थे कि पेंडेमिक में हमारी इकोनॉमी ठप हो जाएगी, लेकिन केंद्र सरकार ने एमएसएमई को उसी दौर में दो लाख करोड़ रुपए की तुरंत सहायता दी। उसकी वजह से कोयम्बटूर जैसी जगहों पर काम करने वाली हजारों एमएसएमई बंद होने से बची, लाखों युवाओं का रोजगार बचा।
தேனி லட்சுமிபுரம் பகுதியில் நேற்று நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய திமுக தலைவர் மு க ஸ்டாலின், தமிழக மெட்ரோ ரயில் விரிவாக்கத்திற்கு பாஜக தலைமையிலான மத்திய அரசு ஒத்துழைக்க மறுப்பதாக குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தெற்கின் குரல் எதிரொலிக்கிறது என்றார். பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்தால் ஜனநாயகம் இருக்காது, தேர்தல் இருக்காது என்று அவர் குறிப்பிட்டார். சமூக நீதி கேள்விக்குறியாகிவிடும் என்றும் மு க ஸ்டாலின் கூறினார்.
மாநிலங்களுக்கும் நாட்டுக்கும் நம்பிக்கை அளிக்கிற தேர்தல் அறிக்கையா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இருக்கு. இன்னொரு முறை மோடி ஆட்சிக்கு வந்தா இந்தியாவில ஜனநாயகம் இருக்காது, நாடாளுமன்றத்தில் விவாதம் இருக்காது, தேர்தல் என்பதே ஜனநாயக பூர்வமாக இருக்காது, மாநில அரசுகளுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது, சட்டமன்றங்கள் இருக்குமா என்பதே சந்தேகம்.
திருப்பூர் நகரில் அஇஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, கடந்த அஇஅதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு மின்மிகை மாநிலமாக இருந்ததாகவும் மின் கட்டணம் உயர்த்தப்படவில்லை என்றும் கூறினார். திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் வீடுகள் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கு மின் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டதால் திருப்பூர் தொழில் நகரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தற்போது மின்வெட்டு அதிகரித்துள்ளதாகவும் கைத்தறி, விசைத்தறி தொழில்கள் முடங்கிவிட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
அண்மை காலமாக மின்கட்டண உயர்வால் இந்த தொழில் செய்கின்றவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தொழில் நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் மூன்று மாத காலம் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். விடியா திமுக அரசு அவருடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் அந்த மின் கட்டணத்தை குறைக்காத காரணத்தினாலே இந்த குறு சிறு நடுத்தர தொழிலில் பணிபுரிகின்ற தொழிலாளர்கள் வேலை இழக்கக்கூடிய அபாய அபாய நிலைக்கு வந்துவிட்டது.
பொறியியல் சார்ந்த ஏற்றுமதி, கர்ப்பிணி பெண்களின் சுகாதாரம், சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் உள்ளிட்ட பிரிவுகளில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏற்றுமதி ஆயத்த நிலைக்கான குறியீடுகளின்படி தமிழ்நாடு முதலிடம் பெற்றிருப்பதாக கூறியுள்ளார். இதேபோல் பொறியியல் சார்ந்த பொருட்களின் ஏற்றுமதி மற்றும் மொத்த ஏற்றுமதியில் தமிழ்நாடு முன்னிலையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். கர்ப்பிணி பெண்கள் பராமரிப்போடு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் மூன்று புள்ளி மூன்று ஒன்று புள்ளிகளை கொண்டு இந்தியாவில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது என்று அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தொழில் வளர்ச்சிக்கு துணை புரியும் சிறப்பு பொருளாதார மண்டலத்தை அதிகளவில் தமிழ்நாட்டில் உள்ளதாக மத்திய அரசின் ஆண்டறிக்கை தெரிவித்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக நாளை தமிழ்நாடு வருகிறார். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. தேர்தல் பிரச்சாரம் வரும் பதினேழாம் தேதியோடு நிறைவடைகிறது. இந்த நிலையில் பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை பிற்பகல் மதுரை வருகிறார். இதனைத் தொடர்ந்து நாளை மாலை பெரியார் பேருந்து நிலையம் முதல் விளக்குத்தூண் வரை நடைபெறும் வாகன பேரணியில் கலந்து கொண்டு மதுரை பாஜக வேட்பாளர் ராம ஸ்ரீனிவாசனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்க உள்ளார். இதையடுத்து மதுரையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி சார்பில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி நாளை நெல்லை வருகிறார். நெல்லையில் நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் திருநெல்வேலி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், காங்கிரஸ் கூட்டணி சார்பில் போட்டியிடும் தூத்துக்குடி வேட்பாளர் கனிமொழி, தென்காசி வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார், சிவகங்கை வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம், கன்னியாகுமரி வேட்பாளர் விஜய் வசந்த் உள்ளிட்டோரை ஆதரித்து ராகுல்காந்தி பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இந்த பொதுக்கூட்டத்திற்கான முன்னேற்பாடு பணிகளை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் குறித்து குறை கூறும் மோடி தேர்தல் நன்கொடை விவகாரம் மற்றும் சிஏஜி அறிக்கை குறித்து பதிலளிக்க மறுக்கிறார் என்று கூறியுள்ளார்.
இந்த நாட்டுடைய உரிமைகள்லாம் விட்டு கொடுத்திருக்காரு சீனாக்கு. மேண்ட்ரின் லாங்குவேஜ்ல சீன மொழியில முப்பது இடத்துக்கு இடத்த மாத்திர, அதை பத்தி வாயை திறக்கட்டும். ஏழரை லட்சம் ரூபாய் கோடி ஊழல்னு சிஏஜி சொல்லியிருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசட்டும். அதை பத்தி பேசாம ஒரு கையை பிறரை நீட்டுகிறாரு, நாலு விரல் அவரை நீட்டுகிறது.
வாக்குக்கு பணம் கொடுக்கும் கலாச்சாரத்திற்கு கோவை மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களை நேரடியாக சந்திக்கவே தமிழகத்தில் சாலை வழி பேரணிகளில் பிரதமர் உட்பட பாஜக தலைவர்கள் பங்கேற்று வருவதாக கூறியுள்ளார். பாஜக குறித்து தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக போலியான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருந்ததாகவும் இந்த தேர்தலுக்கு பின் அது சுக்கு நூறாக உடைந்து போகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் பிரிவினை சக்திகள் ஒடுக்கப்படுவார்கள் என்று பிரதமர் உத்தரவாதம் அளித்திருப்பதாகவும் அண்ணாமலை கூறியுள்ளார். மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளின் வளர்ச்சிக்கு எந்த திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை என்று நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட சீமான், அடித்தட்டு மக்களின் உணர்வு உரிமை மதிக்கப்படுவதில்லை என்றும் விவசாயிகளின் வளர்ச்சிக்காக எந்த ஒரு திட்டங்களையும் மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க வந்துள்ளார்கள் என்றும் அடித்தட்டு மக்களை அதிகாரத்தில் அமர்த்துவதற்கு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
குழந்தைகளுக்கு தரமான கல்வியை ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி சரியாக சமமாக தரமாக கொடுக்க அந்த நாடு முயற்சிக்குது. அதற்கான பாதையில் காலடி எடுத்து வைத்து பயணிக்குது என்றால் அது முன்னேற்ற பாதை. அறிவை வளர்க்க தேசம் துடிக்குதுன்னு அர்த்தம்.
தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் கோயம்பேடு காய்கறி சந்தை பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பல்வேறு வியாபாரிகள் சங்க தலைவர்கள், சிறு வணிகர்கள் ஆகியோரை சந்தித்து வாக்கு சேகரித்தார். இந்த பகுதியில் நீண்ட காலமாக நிலவி வரும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தாம் தீர்வு காண்பேன் என்று அவர்களிடம் தமிழிசை உறுதியளித்தார். இந்த நிகழ்வின் போது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் பிரதிநிதிகள் உடன் இருந்தனர். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதாகி தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறை காவலில் உள்ளார். தன்னை ஜாமீனில் விடுவிக்க கோரி தாக்கல் செய்திருந்த மனுவை தில்லி நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்நிலையில் அவருக்கு தனி செயலாளராக நியமிக்கப்பட்டிருந்த பிபவ் குமாரின் பதவியை நீக்கம் செய்து ஊழல் தடுப்பு இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளராக இருந்த ரோஹன் குப்தா பாஜகவில் இணைந்துள்ளார். தில்லியில் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி முன்னிலையில் அவர் பாஜகவில் இணைந்தார். அவருடன் மேலும் சில காங்கிரஸ் நிர்வாகிகளும் பாஜகவில் இணைந்தனர். ரோஹன் குப்தா காங்கிரஸ் கட்சியிலிருந்து கடந்த மாதம் விலகினார்.
நாடாளுமன்ற தேர்தல் பணியில் ஈடுபட்டிருக்கும் காவல்துறையினர், ஆளுநர்கள் தபால் வாக்குகளை செலுத்தினர். சென்னை மாவட்டத்தில் உள்ள மூன்று நாடாளுமன்ற தேர்தலுக்குட்பட்ட காவல் அலுவலர்கள், ஆளுநர்கள் சென்னை மாவட்டம் தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் இன்று தபால் வாக்குகளை செலுத்தினர். தபால் வாக்குப்பதிவை சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் புல்வாமா மாவட்டத்தில் தீவிரவாதி ஒருவரை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். புல்வாமா மாவட்டம் ஃப்ராசிபோரா கிராமத்தில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக வந்த தகவலை அடுத்து அந்த பகுதியில் பாதுகாப்பு படையினர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்பு படையினரை தாக்கிய தீவிரவாதியை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். சுட்டுக் கொல்லப்பட்ட தீவிரவாதியின் பெயர் உள்ளிட்ட விவரங்கள் தெரியவில்லை. சென்னையில் ஒரு சவரன் தங்கத்தின் விலை ஐம்பத்து மூன்றாயிரத்தை நெருங்கியது. நேற்றைய விலையை விட நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாயாக இன்று விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஆறாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாயாக விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளாக விற்பனையாகிறது. சேலத்தில் தபால் வாக்குகளை செலுத்தி ஜனநாயக கடமையாற்றிய காவல்துறையினர் குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
சட்டங்களை இயற்றும் நாடாளுமன்றம், நிர்வாகம், நீதித்துறை மற்றும் ஊடகத்துறை ஆகிய நான்கும் ஜனநாயகத்தை காப்பாற்றும் நான்கு தூண்களாக கருதப்படுகின்றன. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவில் பங்கேற்பாளர்களாக வாக்காளர்கள் இருக்கின்றனர். ஜனநாயக திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னின்று நடத்தும் பொறுப்பில் உள்ளவர்களும் தங்களது கடமையை நிறைவேற்றிட தேர்தல் ஆணையம் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளது. அதன்படி தேர்தல் வாக்குப்பதிவு நாளன்று இடைவிடாமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ள காவல்துறையினருக்கான தபால் வாக்குப்பதிவு சேலம் மாவட்டத்தில் தொடங்கியது. சேலம் மாநகர காவல்துறை சார்பில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து பேரும், மாவட்ட காவல்துறை சார்பில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தைந்து பேரும் தங்களது தபால் வாக்குகளை ஆர்வமுடன் செலுத்தினர். காவல்துறையினர், ஆயுதப்படையினர் மற்றும் ஊர்காவல் படையினர் என ஜனநாயகத்தை காப்பாற்ற தங்களது விரல்களில் அடையாள மையிட்டுக் கொண்டு தபால் வாக்குகளை பூர்த்தி செய்த காவல்துறையினர் பின்னர் வாக்குப்பெட்டியில் தங்களது வாக்குகளை பூர்த்தி செய்த படிவத்தின் வாயிலாக செலுத்தினர். சேலம் மாவட்டத்தில் சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மூன்று தொகுதிகளுக்கும், நாமக்கல் மற்றும் தருமபுரி பாராளுமன்ற தொகுதிக்கு தனியாகவும் என தபால் வாக்குகள் வாக்குப்பெட்டியில் செலுத்தப்பட்டன. தேர்தல் களத்தில் கடமையாற்ற உள்ள காவல்துறையினர் தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றிடும் வகையில் தபால் வாக்குகளை மிகுந்த ஆர்வத்துடன் செலுத்தி வருகின்றனர். சேலம் அரசு கலைக்கல்லூரி வாக்குச்சாவடியிலிருந்து ஜி விஜயகுமார்.
தொடர்வது உலகச் செய்திகள்.
டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியும் உலகின் பெரிய பணக்காரர்களில் ஒருவருமான எலான் மஸ்க் இந்தியா வருகை தரவுள்ளார். தனது வருகையின் போது பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து ஆலோசனை செய்ய உள்ளார். மேலும் இதில் ஆட்டோமொபைல் துறையில் இந்தியாவில் முதலீடு குறித்த ஆலோசனையிலும் ஈடுபட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து எலான் மஸ்க் தனது எக்ஸ் வலைதளத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க ஆவலாக உள்ளதாக அறிவித்துள்ளார். தைவான் சீனாவோடு இணைவதை யாராலும் தடுக்க முடியாது என சீன அதிபர் ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். சீனாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தைவான் முன்னாள் அதிபர் மா யிங் ஜியோ சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய தைவான் முன்னாள் அதிபர் தைவான் சுதந்திரம் அடைவதை எதிர்ப்பதாகவும் அந்நாடு சீனாவுடன் இணைவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களின் மகன்கள் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் விமானப்படை ஹமாஸ் மீது நேற்று நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியின் மூன்று மகன்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதி செய்துள்ளது. மத்திய காசா பகுதியில் தங்கியிருந்த ஹமாஸ் அமைப்பில் முக்கிய பொறுப்பாளர்களான அமீர் ஹனி, முகமது மற்றும் ஹாசிம் ஹனி ஆகியோர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் ஷாதி அகதிகள் முகாமில் தங்கியிருந்த இஸ்மாயில் ஹனியின் நான்கு பேரக்குழந்தைகளும் இதில் கொல்லப்பட்டனர். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் நேற்றைய ஆட்டத்தில் ராஜஸ்தானை வீழ்த்தி குஜராத் அணி வெற்றி பெற்றது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவர் முடிவில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஆறு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ரியான் பராக் எழுபத்து ஆறு ரன் அடித்தார். நூற்று தொன்னூற்று ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு குஜராத் அணி களமிறங்கியது. இதில் இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்கள் எடுத்து குஜராத் அணி வெற்றி பெற்றது. மும்பை வான்கடே மைதானத்தில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் போட்டியில் மும்பை அணி பெங்களூரு அணியுடன் மோதுகிறது.
சீனாவில் நடைபெற்று வரும் ஆசிய சாம்பியன்ஷிப் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நட்சத்திர வீரர் பி வி சிந்து நாளை நடைபெறும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சீனாவின் ஹான் யூவை எதிர்கொள்கிறார். இதற்கு முந்தைய போட்டியில் மலேசியாவின் ஜோ ஜின் வியை வீழ்த்தி பி வி சிந்து வெற்றி பெற்றார். இதேபோன்று இந்தியாவின் பிரணாய் நாளை நடைபெறும் போட்டியில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் தைவானை சேர்ந்த லின் சன் ஈயை எதிர்கொள்கிறார். இதேபோல் மகளிர் இரட்டையர் பிரிவில் அஸ்வினி போபண்ணா மற்றும் தானிஷா கேஸ்ட்ரோ ஜோடி நாளை நடைபெறும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ஜப்பான் இணையை எதிர்கொள்கிறது. இனி வருவது வானிலை செய்திகள். தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்றும் சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வெப்ப அலை தாக்கம் காரணமாக பாதிக்கப்படும் மக்களுக்கு உடனடியாக உதவும் வகையில் கிராமப்புற அரசு சுகாதார நிலையங்கள், மருத்துவமனைகள் உள்ளிட்டவற்றில் தேவையான சிகிச்சை வசதிகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு மாவட்ட, நகர்ப்புற, நகராட்சி சுகாதாரத்துறை அலுவலர்களுக்கு மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அதிக வெப்பம் காரணமாக உடல் வறட்சியால் பாதிக்கப்படும் பொதுமக்களுக்கு உடனடியாக மருத்துவ உதவிகளை வழங்க நடமாடும் மருத்துவ குழுக்களை தயார் நிலையில் வைக்குமாறும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உத்தரபிரதேசம், குஜராத், கர்நாடகா உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் உள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளில் நடைபெறும் மூன்றாம் கட்ட தேர்தல் நாளை அறிவிக்கை வெளியாகிறது. இந்தியா சீனா இடையே நிலையான மற்றும் அமைதியான உறவு நீடிப்பது உலகத்திற்கே முக்கியமானது. பிரதமர் narendramodi பேட்டி. சைனிக் பள்ளிகளை தனியார் மயமாக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை திரும்பப் பெற வேண்டும். குடியரசுத் தலைவருக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம். பொறியியல் சார்ந்த ஏற்றுமதி, கர்ப்பிணி பெண்களின் சுகாதாரம் உள்ளிட்ட குறியீடுகளில் தமிழகம் முதலிடம். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிக்கை.
வாக்குக்கு பணம் கொடுக்கும் கலாச்சாரத்திற்கு கோவை மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் ராகுல்காந்தி நாளை நெல்லை வருகை. காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். சென்னையில் காவலர்களுக்கு தபால் வாக்குப்பதிவு. மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டார். ரம்ஜான் பண்டிகை கொண்டாட்டம். நாடு முழுவதும் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. ஐபிஎல் கிரிக்கெட் இன்றைய ஆட்டத்தில் மும்பை பெங்களூரு அணிகள் மோதல். டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.